ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 17 முதல் 23ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசியில் எந்தெந்த, அதாவது கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரிஷபத்தில் சந்திர பகவான், சுக்கிரன் குரு மிதுனத்தில், புதன் கடகத்தில், சூரியன் கேது சிம்மத்தில், செவ்வாய் கன்னியில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். இந்த வாரம் கிரகங்கள் மாறும் இல்லையா? தினக்குள் சந்திரன் மட்டும் மாறுறார். அதாவது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வார இறுதியில் சிம்மம் வரை சென்று, அதாவது ரோகிணியில் ஆரம்பித்து மக நட்சத்திரம் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார் இந்த சந்திர பகவான். மற்றபடி 22/8/2025 சர்வ அமாவாசை திதி வருகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தாங்க எங்களுக்கு மூச்சாக இருக்குது, சுவாசமாக இருக்கிறது. சுவாசம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது கடகத்தில் இருக்கிறார். இந்த மிதுனத்தில் சுக்கிரனும் குருவும் அமர்ந்திருக்கிறார்கள். அஞ்சுக்குடைய சுக்கிரன் 7க்கும் 10க்கும் உடைய குரு பகவானும் இணைந்திருக்கிறார்கள். தேவகுரு அசுரகுரு ராசியில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. நல்லவன் நல்ல இடத்துல இருக்கணும், அதான் லாஜிக், வேறு ஒன்றும் இல்லை. ஆதிபத்தியம், நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் நல்ல இடத்துல போய் உட்காரணும், கெட்ட ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் கெட்ட இடத்துல உட்காரணும். அதாவது plus into plus plus, minus into minus ப்ளஸ்ன்ற மாதிரி ஆகிடும். அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அதுதான் நல்லவன் போய் கெட்ட இடத்துல உட்காரக்கூடாது, கெட்டவன் போய் நல்ல இடத்துல உட்காரக்கூடாது. உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சுக்குடைய சுக்கிரன் ராசியில் இருக்கிறதும் ஏழுக்குடைய குருவும் 5 7 இணைந்து பாருங்க. அஞ்சாம் இடத்து அதிபதி சுக்கிரன், ஏழுக்குடையவன் குரு. இப்போ ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு ஒன்றா உட்காந்துருக்காங்களா? யார் வீட்டில் இருக்காங்க? புதன் வீட்டில் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக காதல் வருமா? வரும். அப்போ அந்த காதலை வந்து உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் அதாவது இந்த ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய ஒரு தருணம் இந்த வாரம் அப்படின்னு சொல்லலாம். காதலை பக்குவமாக வீட்டில் எடுத்து பெரியவங்ககிட்ட சொல்லக்கூடிய, பெற்றோர்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். சொல்லி அதை வந்து லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்காக நீங்கள் படாத பாடுபடுவீங்க. நிச்சயமாக சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து. பட் இருந்தாலும் காதல் வயப்படக்கூடிய நிலை இருக்குது. அதை ப்ரப்போஸ் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய, அதை வீட்டில் சொல்லக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம்னு சொல்லலாம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு ஒரு உன்னதமான பேரு புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்குமா? ஒரு வழக்கறிஞர், ஒரு ஆசிரியர், ஆசிரியருக்கு நல்ல ஆசிரியர் விருதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ இல்லையா, அங்கே உள்ளுக்குள்ளே அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இவ்வளோ பேர் நல்லா டீச்சிங் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டுதல் பண்ணிட்டாலே அது போய் மேலிடத்தில் போய் ரீச் ஆகும்ல. அதுபோல தான் எல்லாமே. இப்போது ஒரு ஜோசியர் இருக்கார், ஒரு நல்லா சொல்கிறார், வாக்கு பலிதம் இருக்குது அப்படின்னா அவருக்கு வந்து நல்ல ஒரு ரேட்டிங் கூடும், நல்ல ஒரு யூடியூப்பில் பேசுவார், இல்லை டிவியில் கூட வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லணும். அப்போ அவர் ஒரு பிரபலம் ஆவார் இல்லையா? வழக்கறிஞர் அதே போல தான், அவருக்கு ரேட்டிங் கூடும் சமூகத்தில். இப்படி புதனுடைய ஆதிக்கம் பத்திரிகை துறை. ஏங்க இதை மட்டும் எடுக்கிறீங்க? எவ்வளோ இருக்குங்க, எல்லாத்தையும் பற்றி சொல்கிறதுக்கு இப்போ நேரம் பத்தாது. இப்போ புதனுடைய ஆதிக்கம் பத்திரிகை துறை இருக்குது, ஒரு எழுத்தாளர் இருக்கார், ஒரு கவிஞர் இருக்கார், இவங்கெல்லாம் அவங்களுடைய படைப்பு பேசப்படும், அற்புதமாக இருக்கும், ரெகக்னேஷன் கிடைக்கும். அதாவது பத்திரிகை மீடியாக்கள் மூலமாகவும் பத்திரிகை மூலமாகவோ இல்லை அரசின் மூலமாகவோ ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், மற்றவர்களால் பாராட்டப்படுவார்கள். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு இந்த வாரம் உன்னதமான ஒரு மூணுக்குடையவன் மூணில் ஆட்சி பெறுகிறார் பாருங்கள். ரொம்ப தைரியமாக போல்டாக பேசு. உங்கள் செயல்பாடு அனைத்தும் சிறப்பாக இருக்கும், உங்கள் நடவடிக்கையும் சிறப்பாக இருக்கும், உங்கள் பேச்சும் சிறப்பாக இருக்கும், சமூகம் உங்களை ஏற்றுக்கும். அதுதான் அங்கே பெரிய விஷயம். குரு பார்வை கோடி நன்மை. 5ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்க்குறார், அந்த அதிபதியோடு சுக்கிரனோடு இருக்கிறார். பிள்ளைகளால் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு வாரம். பிள்ளைங்க நல்லா இருந்தாலும் உங்கள் பசங்க மாதிரி இருக்கணும்ப்பா, என்ன மாதிரி படிச்சுட்டு எப்படி டாக்டர் ஆகிட்டா இருப்பார், எப்படி ஒரு ஐபிஎஸ் ஆகிட்டா இருப்பார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய பிள்ளைகளால் நீங்கள் பாராட்டப்பட போகிறீர்கள். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கும் ஒரு சந்தோஷம். இப்போ தான் கேரளா லாட்ரின்னு இருக்க, அந்த லாட்ரிலாம் அவங்க சில பேர் இது பண்ணுறாங்களே, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமான ஒரு காலகட்டம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு தருணம். 5ஆம் இடம் வெயிட்டாக இருக்குங்க, 5 குடையவனும் நல்லா இருக்கான். அப்போ குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் 100% கண்டிப்பாக உண்டுங்க உங்களுக்கு. மற்றபடி 7ஆம் இடம் அப்படின்னும் போது குரு பார்க்குறார், சுக்கிரனும் பார்க்குறார். உங்களை பொறுத்தவரையிலையும் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். சட்டுப்புட்டுன்னு பேசி முடிவுக்கு வந்துடுவாங்க. அதுதாங்க இருக்கிற நிலைமை. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். கணவன் மனைவி ஒற்றுமை, குதூகலம், நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், நண்பர்களால் ஆதாயம். கூட்டு தொழில் செய்கிறாங்க பாருங்க, அவங்க கூட்டாளிகள்லாம் அரவணைப்பாக இருப்பாங்க. கூட்டு தொழிலில் என்னென்ன பண்ணலாம்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐடியா கொடுத்து மதிப்பு கொடுத்து தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. அது சக்ஸஸ் ஆகும். மற்றபடி இந்த 4ல் செவ்வாய் இருக்குது பாருங்க, அவர் 11க்குடையவர், 6க்குடையவர் இருந்தாலும் பூமிகாரகன் என்று ஒரு நிலையும் அவருக்கு இருக்கு.
அதனால் புதனும் நல்லா இருக்கிற ஒரு சூழ்நிலை, செவ்வாயும் நாளில் இருப்பதால் வீடு வாங்கவோ இல்லை வீட்டை புதுப்பிக்கவோ பிளாட் வாங்கவோ காலிமனை வாங்கவோ இப்படி ஏதாவது ஒரு முடிவு குடும்பத்தில் எடுத்து அதை சுப முடிவாக எடுத்து சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் எல்லாம் செவ்வாய் நாளில் இருந்து 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போது ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி இருக்கக்கூடியவர்கள், ரசாயனத்துறை, விவசாயத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, அப்புறம் ப்ரைவேட் செக்யூரிட்டியாக இருப்பாங்க, யூனிஃபார்ம் போட்டவங்க, எல்லாருக்கும் செவ்வாயினுடைய ஆதிக்கம்னாலே சூப்பருங்க. இந்த வாரம் அந்த உத்தியோகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக வேலை பார்த்து நல்ல பேரோட பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் சலுகைகள் கிடைக்கக்கூடிய தருணம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது 9ஆம் இடத்துல ராகு இருக்கார். 9ல் ராகு இருந்தால் மைனஸும் பண்ணுவார், ப்ளஸ்ஸும் பண்ணுவார். ஆனால் குரு பார்க்குறார், அப்போ மைனஸே இல்லை, அங்கே ப்ளஸ்ஸு தான். வெளிநாடு போகணும், உயர்கல்விக்காக போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். அங்கே எந்த இன்ஸ்டியூஷனில் சேரணுமோ, எந்த இது படிக்கணுமோ, கோர்ஸ் கிடைக்கணுமோ அது கண்டிப்பாக கிடைச்சி சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த 5ஆம் இடத்தை பற்றி சொல்லும்போது இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். உயர்கல்வி படிக்கிறவங்க, ஆராய்ச்சி கல்வி, பிஹெச்டி, டாக்டரேட் பண்ணுறவங்கெல்லாம் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஸ்மூத்தாக போகும், அழகாக போகும், நல்லா ஜம்முன்னு நல்லா படிப்பீங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாருக்குமே பொற்காலம்னு சொல்லணும். அதாவது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. 9ஆம் இடம் அப்படின்னாலே ஆன்மீகம், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். ஒரு 50 வயசுக்கு மேலே டூர் கிளம்பிடுவீங்க. அது ஆன்மீக டூராக இருக்கலாம், இல்லை இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம். ஆத்ம திருப்தி, சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். 9ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது அப்படின்னா தந்தையால் யோக பாக்கியங்கள், அந்த கிரகமும் பாருங்கள், உங்களுக்கு சூரியன் எங்கே இருக்கார்? ஆட்சி பெற்றிருக்கார். அப்போது தந்தையால் ஒரு நல்லது நடக்க போகுது, அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போய் ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க, ஒரு லோனுக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு காரியத்துக்காக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உடனடியாக சக்ஸஸ் ஆகும். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. இந்த சனி பகவான் 10ல் இருக்கார், ஆனால் வக்ரகதியில் இருக்கார். ஓ, அதிகப்படியான உழைப்பு இருக்கும், அவ்வளோதான். மேலாமணிக்கு எல்லாம் வேலை பார்க்க முடியாது. நீங்களே கொஞ்சம் இன்வால்மெண்ட்டால் இருந்து வேலை பார்ப்பீங்க. ஏற்கனவே இந்த ராசியில் பிறந்தவர்கள் பொறுப்பின் சிகரம். எந்த ஒரு வேலையே அந்த மிதுன ராசிக்கார அன்பர்கிட்ட கொடுத்து பாருங்கள், கச்சிதமாக இன் டைமில் அந்த வேலையை முடித்து கொடுப்பாங்க. அப்போ அந்த பொறுப்பாக இருக்கிறவங்கக்கிட்ட அப்போ 10ல் சனி இருந்தால் என்ன, இல்லைனாலே 10ல் சனி இருக்கிற மாதிரி தான் நீங்கள் வேலை பார்ப்பீங்க. சின்சியர் சிகாமணின்ற மாதிரி ரொம்ப சின்சியராக வேலை பார்த்து அதிகப்படியான உழைப்பை சிந்தி, சொந்த தொழிலாக இருந்தால் நல்ல வருமானத்தை பார்த்து, அரசு உத்தியோகம் தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல கண்ணியமாக இருந்து நல்ல பேர் புகழோட அடுத்தவங்க பாராட்டக்கூடிய ஒரு நிலையோடு இருப்பீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். 11ஆம் வீட்டை 11ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் பார்க்கிறார். மூத்த சகோதரத்தால் ஆதரவு உண்டு. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. பில்டிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷன், வீடு ஏதாவது ஒரு கொடகுலி வாடகை விட்டுருந்தீங்கன்னா அதில் நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு தருணம் தான் இது. அதாவது அசையா சொத்துக்கள் எங்கேயாவது வாங்கி போட்டிருப்பீங்க. நீங்கள் பக்கத்தில் ரோடு வந்துடுச்சு, ஹாஸ்பிட்டல் வந்துடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேட் நல்லா ஏறும். அதுபோல் உங்களுக்கு சொத்து பத்துக்கள் மண்ணில் போட்டது வீணாகுமா? பெரிய லெவலில் உங்களை ரீச் பண்ணும். நல்ல சம்பாத்தியம், அதில் வச்சு ஒரு சந்தோஷம். ஸோ 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், 10ஆம் இடத்துல சனி இருக்கார், வக்ரமாக இருக்கார். அதிகப்படியான உழைப்பு. 10க்குடைய குரு இங்கே வந்துட்டார், ராசியில் வந்துட்டார். ஒரு சிலருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் இது மாதிரி கிடைக்கும். அது ஐயோ இவ்வளோ நாளாக அங்கே வேலை பார்த்தோமே, இப்போ டிரான்ஸ்ஃபர் கிடச்சிச்சே, போகிற இடம் எப்படி இருக்குமோ அப்படின்னு ரொம்ப பயப்படுவீங்க. ஆனால் கண்டிப்பாக சாதகமாக இருக்குங்க. அது வந்து அற்புதமான ஒரு நிலை. டிரான்ஸ்ஃபர் கிடச்சிச்சின்னு வருத்தப்படாதீங்க. ஒரு சிலருக்கு இடம் மாற்றம் வரும். தொழிலையே ஒரு 5 வருஷமாக கடை வச்சுருந்தோம், இப்போ அந்த கடையை காலி பண்ண சொல்கிறாங்க, வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். எங்கே கடைக்குங்க, இங்கே நல்லா போயிட்டுருக்கு வியாபாரம், இப்போ திருப்புன்னு காலி பண்ண சொல்கிறாங்க.
ஆனால் போகிற இடம் இன்னும் இதை விட பெருசாக இருக்கும். நல்ல வியாபாரம் பெருகும். டுக்கில் இருப்பீங்க, இப்போ மெயினில் போய் வியாபாரத்தை பார்க்க வேண்டிய கடை கிடைக்கும். அங்கே போய் நீங்கள் எடுத்து சூப்பராக ரன் பண்ணுவீங்க. இப்படி இந்த குரு ராசியில் இருக்கிறது, அதுவும் அஞ்சு குடைவன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோடு இருக்கிறான் பாருங்க சுக்கிரனோட. கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜி தான் இருக்கும், நல்லதே செய்வார். தொழில் நிமித்தமாக இருந்தாலும் சரி, இல்லை உத்தியோக விஷயமாக இருந்தாலும் சரி, அதாவது உத்தியோக மாற்றம் நல்லது நடக்கும். தொழில் இடம் மாறிச்சு, இல்லை தொழிலே மாற்ற போகிறேங்க, அந்த தொழில் என்ன சரி எனக்கு சரிப்பட்டு வரலங்க, 10 வருஷமாக பண்ணுறேன் இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லைங்க, வேறு தொழில் மாற்றிக்கலாம், கண்டிப்பாக மாற்றிக்கலாம், சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசு துறையில் இருக்கிறவங்க அந்த செவ்வாய் 10ஆம் வீட்டை பார்க்குது. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும், சந்தோஷமான ஒரு வாரம். ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேலிடத்தில் இருந்து வந்த டார்ச்சர்கள்லாம் இல்லாமல் இப்போ நல்ல சகஜமாக சந்தோஷமாக ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இல்லாமல் வேலை பார்த்துட்டு வெளியில் வருவீங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மெஷினரி, இந்த அதாவது சின்ன லேத் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், ஒரு பெரிய கம்பெனி மெஷின் ஆப்ரேட்டராக இருக்கலாம், இந்த ஜேசிபி இயந்திரங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு டிரைவராக இருக்கலாம், இல்லை கார் ஓட்டுநர் இப்படி இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பஸ்ஸு, லாரி, கனரக இயந்திரம் ஓட்டுநர் இருக்கார் இல்லையா, டிரைவர், யாராக இருந்தாலும் இந்த சனி செவ்வாய் பார்வை இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துல இரும்பு சார்ந்த தொழில் வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. வாகன ஓட்டுநர்கள், அது எந்த வாகனமாக இருக்கலாம், ரயில் கூட ஓட்டட்டும், ட்ரெயின் ஓட்டட்டும், அதை பற்றி கவலை, ஃப்ளைட்டு கூட அவர் பைலட்டாக கூட இருக்கட்டும். ஆனால் யாராக இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப சின்சியராக இது பண்ணிட்டோமா, அதை செஞ்சிட்டோமா, இது ஓகேவா அப்படின்னு உங்களுக்குள்ளே இது பண்ணி ஜாக்கிரதையாக வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை தான். ஏன்னா சனிக்கு செவ்வாய் பகை, ஒன்றுக்கு ஒன்று பார்த்து பிரச்சனையை ஏற்படுத்தும். தொழிலில் பிரச்சனையை கொண்டு வரலாம். ஏன்னா சனி வந்து கர்மகாரகன், தொழில்காரகன், செவ்வாய் சகோதரகாரகன். ஸோ அப்போ தொழிலில் பிரச்சனை கொண்டு வரலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு கட்டிடம் சம்மந்தப்பட்ட இல்லை பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட ஏதாவது பிரச்சனையை டிஸ்பியூட் கொண்டு வரலாம். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.